நடிகர் நெப்போலியன் மகனுக்கு அமெரிக்காவுல எளிமையா நடந்த கல்யாணம். நெகிழ்ச்சியோட அவரே வெளியிட்ட வீடியோ. நடிகர் அப்புறம் அரசியல்வாதியான நெப்போலியனோட பையன் தனுஷ் அப்புறம் அவங்களோட மனைவி அக்ஷயா 2 பேரோட கல்யாணம் போன வருஷம் நவம்பர் மாசம் ஜப்பான்ல நடந்த நிலையில இப்போ அமெரிக்காவுல 2வது தடவையா அமெரிக்க முறைப்படி கல்யாணம் நடந்திருக்கு. இந்த வீடியோவை நெப்போலியன் தன்னோட சமூக வலைதள பக்கங்கள்ல பகிர்ந்த நிலையில அது வைரல் ஆயிட்டு வருது. நெப்போலியனுக்கு தனுஷ், குணால் அப்படின்னு 2 பசங்க இருக்காங்க. இவங்கள மூத்த மகனான தனுஷ் தசை சிதைவு நோய் பாதிப்பால சர்க்கரை நாற்காலியில இருந்துட்டு வராரு. அமெரிக்காவுல குடியேறினதுக்கு பின்னாடி தனுஷுக்கு அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அவருக்கு தன்னம்பிக்கையை ஊட்டி வராரு நெப்போலியன். இந்த நிலையில தனுஷுக்கு போன வருஷம் நவம்பர் மாசம் அக்ஷயா அப்படிங்கிற பெண் கூட ஜப்பான்ல கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி இப்போ அமெரிக்காவுல வச்சு 2வது தடவையா அமெரிக்க முறைப்படி இவங்களோட கல்யாணம் நடந்திருக்கு. இந்த சந்தோஷமான தருணத்துல எடுக்கப்பட்ட வீடியோவை நெப்போலியன் தன்னோட சமூக வலைதள பக்கங்கள்ல பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோ ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. தனுஷோட கல்யாணம் ரசிகர்கள் மத்தியில சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் சமூக வலைதளங்கள்ல சில சர்ச்சைகளும் எழுந்துச்சு. சில பேரு முதல் கல்யாணத்துல மகனோட மனைவி அக்ஷயா முகம் சுளிச்சு சோர்வா இருந்தாங்க அப்படிங்கிற கருத்தை தெரிவிச்சாங்க. ஆனா இதை பத்தி நெப்போலியனோ அவங்களோட குடும்பமோ எந்த ஒரு கருத்தையும் சொல்லல. ஆனா அக்ஷயா இந்த கல்யாணம் தான் விருப்பப்பட்டு செய்யறதாவும் பேசியிருந்தாங்க. தன்னோட மகனோட கல்யாணத்தை அமெரிக்க முறைப்படி மறுபடியும் நடத்தி இருக்கக்கூடிய நெப்போலியனோட இந்த செயல் அவரோட மகன் மேல அவர் வச்சிருக்கக்கூடிய அன்பையும் நம்பிக்கையும் வெளிப்படுத்துறதா அமைஞ்சிருக்கு.